வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் திருச்செந்தூர் முருகன் திருவருளால் நீடூடி வாழ்க நிம்மதியுடன். இப்போ இந்த பதிவில் ஒரு விஷயம் பார்க்கலாம். திருநீற்றின் மகிமை. அதாவது தேவார பதிகம் கேட்டிருக்கோம். மந்திரமாவது நீரு, வானவர் துதிப்பது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு. அப்புறம் வந்து அவை மூதாட்டி சொல்லியிருக்காங்க, நீரில்லா நெற்றிப்பாள். அப்புறம் பழைய சினிமா பாட்டு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க, திருநீற்றில் மருந்து இருக்கு தெரியுமா அப்படின்னு. இந்த பதிவு வந்து திருநீற்றோட மகிமை உணர்ந்தவங்க, தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு இதில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். இது தெரியாதவங்களுக்கான பதிவு இது. அதாவது சமீபத்தில் நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதாவது நடந்த நிகழ்ச்சி என்னென்னா, ஒரு பையன், அவனுக்கு வந்து ரொம்ப நாளாக வேலை கிடைக்கல, தேடிக்கிட்டே இருந்திருக்கான். அவங்க அக்கா சொன்னாங்க, நீ இன்டர்வியூக்கெல்லாம் போகிறப்ப நெத்தியில் திருநீர் வச்சுக்கிட்டு போப்பா, என்ன நிச்சயம் கிடைக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் இந்த பையன் வந்து அதை மதிக்கிறது இல்லை. என்ன ஆமாம் திருநீர் வச்சாப்புல வேலை கிடச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தான். ஒரு நாள் அவங்க அக்கா வந்து அவன் வெளியில் கிளம்புறப்ப டக்குன்னு நெத்தியில் திருநீர் வச்சு விட்டு, இதை அழிக்காத, நீ இப்படியே போ அப்படின்னாங்க. உடனே சரி அவங்க அக்காவோட வார்த்தையை கட்டுப்பட்டு இவன் போனான். அப்போ வந்து அப்படியே ஏதோ ஒரு சிந்தனையில் போயிட்டு இருந்தப்ப எய்த்தாப்புல ஒரு கார் வந்தது, அதில் மோதுற மாதிரி போயிட்டான். அந்த காரில் இருந்த ஓனர் வந்து இவனை எட்டி பார்த்து திட்டலான்னு போனவர் இவன் நெத்தியில் இருக்க திருநீரை பார்த்துட்டு பார்த்து போப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அன்னைக்கு அந்த காரில் இருந்தவருக்கு முக்கியமான பிஸ்னஸ் மீட்டிங். அது வந்து அவர் நினச்சதுக்கு மேலே பெரிய வெற்றி கிடைச்ச உடனே, நம்ம எதிர்த்தாப்புல ஒரு பையன் வந்தான் நெத்தியில் விபூதி வச்சுக்கிட்டு ஒரு கடையே வந்தது மாதிரி இருந்தது. என்ன அவன் அந்த பையனை நம்ம வழியில் திருப்பி எப்பயாவது பார்த்தோன்னா அவனுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாரு. அன்னைக்கு அதிர்ஷ்டவசமாக அவர் திரும்பி வர்றப்ப இந்த பையன் எங்கேயோ போயிட்டு எய்த்தாப்புல வந்தான். இவர் உடனே காரை நிறுத்தி, தம்பி இங்கே வா அப்படின்னு கேட்டுட்டு, காலையில் உன்னைய நான் பார்த்துட்டு போனேன், டக்குன்னு என்ன இன்றைக்கி என்னவோ தெரியல பிஸ்னஸில் வந்து பெரிய எனக்கு வெற்றி ஆயிடுச்சு. அப்போ உடனே நீ வந்து உன் முகத்தை ஒன்றை கூட ஞாபகம் வரல, உன் நெத்தியில் இருந்த விபூதி தான் திருநீர் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. என்ன நீ வந்து இந்தாப்பா ஏதாவது ஒரு உனக்கு ஒரு உதவி ஒரு சன்மானம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஏதோ ஒரு கொஞ்சம் காசு ஒரு ரூபாய் எடுத்து கொடுத்தாரு. அவர் வந்து, ஐயா எனக்கு சன்மானம்லாம் வேணாம், நான் வேலை கிடைக்காம ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு உடனே அப்போ விசிட்டிங் கார்டை கொடுத்து நாளைக்கு எங்கள் ஆஃபீஸ் வந்து பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிட்டார். அடுத்த நாள் காலையில் இந்த பையன் இந்த ஆஃபீஸுக்கு போகிறான். போன உடனே இவன் நினச்சதுக்கு மேலே, இவன் எதிர்பார்த்ததுக்கு மேலே நல்ல வேலையே ஒன்று வந்து இவனுக்கு ஆர்டர் வந்துருச்சு. ஆனால் அவர் சொன்னார், என்ன நான் வந்து இந்த வேலையை உனக்கு கொடுக்க காரணம் என்ன தெரியுமா, நீ இந்த வேலைக்கு வர்றப்போ ஒரே கண்டிஷன் தான், தினம் இந்த மாதிரி நெத்தியில் திருநீர் வச்சுட்டு வரணும்.
என்ன அப்போ வந்து என்ன எனக்கு எல்லாமே உனக்கும் சக்ஸஸ் ஆகும் எனக்கும் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னாரு. என்ன இதை வந்து நான் சமீபத்தில் ஒரு இதில் படித்தேன். என்ன அதனால் இது வந்து நம்ம வீட்லேயும் நம்ம குழந்தைங்களுக்காக குழந்தைங்கள்ட்ட எல்லாம் நம்ம ஆரம்பத்துலேருந்தே இந்த திருநீற்றோட மகிமையை சொல்லி என்ன வளர்க்கணும் அவங்கள ஆரம்பத்துலேருந்தே. எப்படின்னா அவங்க மகன் இல்லாட்டா மகன் இருக்கலாம், இல்லாட்டா பேர குழந்தைங்களே இருக்கலாம். அவங்கள்ட்ட சும்மா விளையாட்டாக சொல்லணும். என்னென்ன நான் அப்படி தான் என் பேர பசங்கள்ட்ட எல்லாம் சொல்லுவேன். என்னென்னா, இந்த மாதிரி நீ விபூதி வச்சுக்கிட்டு போனேன்னா உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உன் கூட சண்டையே போட மாட்டாங்க. அப்புறம் நீ மாடிப்படியில் கடற்கடான்னு இறங்கி வர்ற பாரு கிளாஸ் முடிஞ்சு, அப்போ தடுக்கி கிடுக்கி விழுக மாட்டேன். என்ன அப்புறம் வந்து நேற்று ரெண்டு நாள் முன்னாடி லீவ் போட்டேன்ல, மிஸ்ஸு வந்து உன்னை திட்டிருக்க மாட்டாங்க, என்ன தெரியுமா நீ நெத்தியில் விபூதி வச்சுருந்த அப்படியெல்லாம் சொல்லி என்ன சொன்னோன்னா அவங்க மனசில் ஓ விபூதி வச்சுருந்தா நமக்கு கெட்டது எதுவும் நடக்காது அப்படிங்கிறது அவங்க மனசில் ஆழமாக பதிஞ்சிடும். ஏன்னா இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து வளங்க. நீங்கள் விபூதி வச்சுட்டு போனேன்னா என் நீ கும்பிடுற சாமி உன் கூடயே இருக்கும், என்ன அதனால் உனக்கு எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்லி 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 கொடுத்து வளங்க. என்ன அப்புறம் வந்து இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து நான் அனுபவத்தில் கண்ட விஷயம். சில பேர் சொல்லுவாங்க விபூதி தினம் வச்சாங்க நெத்தியில் வந்து அரிக்கிற மாதிரி இருக்குது அப்படி இப்படிம்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா அப்படி சொன்னாங்க. என்ன அது என்னன்னா, நீங்கள் தரமான விபூதியாக பார்த்து வாங்கணும். வாங்கி அதை வந்து இறைவன் காலடியில், சிவபெருமான் சிவன் காலடியிலையோ முருகன் காலடியிலையோ வச்சு பாதத்தில் வச்சு நீங்கள் எடுத்து அப்புறம் அதை நித்தியப்படி பூச ஆரம்பிக்கலாம். கோயிலில் கொடுத்த தரமான விபூதி, அபிஷேக விபூதி இப்படியெல்லாம் பூசலாம். என்ன இது மாதிரி வாங்கிக்கணும். இது வந்து இதை விட என்ன விஷயம்னா, எனக்கு அனுபவத்தில் கண்டது, நம்ம விபூதி தினம் வைக்கிறது வந்து நம்ம மறந்தாலும் ஆண்டவன் நம்மளை மறக்க விட மாட்டார். உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல விபூதியே உங்களுக்கு பிரசாதமாக வரும். எப்படின்னா, என்னோட சிஸ்டர் பையன், அதாவது சாய் சரவணன் டாக்டர், அவன் வந்து எனக்கு எப்பயுமே இலை விபூதி, திருச்செந்தூர் இலை விபூதி பேஷண்ட்டு மூலமாக எப்படியோ வாங்கி எனக்கு கொடுப்பான். கொடுத்து நான் அதை வந்து ஒரு இதில் சேர்த்து வச்சுருப்பேன். அதை தினம் நான் வச்சுட்டு போவேன். ஆஃபீஸ்க்கு போகிறப்பையும் வீட்டில் இருக்கப்ப படுக்க போகிறப்ப எல்லாம் வச்சுக்குவேன். அப்போ தான் நினச்சேன், இன்னும் ஒரு வா நாலு நாளில் தீந்துரும் போல இருக்கே இந்த விபூதி என்ன அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கப்ப எனக்கு வந்து அந்த நாள் அடுத்த நாள் ஒரு கொரியர் வந்தது. கொரியர் வந்த கையோடய ஒரு ஃபோன் வந்தது. அம்மா கொரியர் வந்துருச்சா அப்படின்னு கேட்டாங்க. ஆ வந்துருச்சுமா அப்படின்னு சேலத்துலேருந்து பாக்கியலட்சுமிங்கிறவங்க அனுப்பிச்சாங்க. கொரியர் வந்துருச்சாம்மா, பிரித்து பாருங்கள், உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்ன சொல்லுங்கள் அப்படின்னு. பழனி முருகன் விபூ அபிஷேக விபூதி அனுப்பிச்சிருக்கேம்மா உங்களுக்கு. கோயிலுக்கு போனேன், அங்கே வந்து பழனி முருகனுக்கு விபூதி அலங்க அபிஷேகம் பண்ணேன். அப்போ வந்து உங்கள் ஞாபகம் வந்தது, அப்படியே அதில் ஒரு ஒரு பித்தளை சம்படத்தில் உங்களுக்கு நிறைய அனுப்பிச்சிருக்கேன் பாருங்கள், நீங்கள் தினம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி, அதாவது பழனி முருகர் வந்து இந்த இலை விபூதி தீரப்போதில் உனக்கு உனக்கு கொடுத்து விட்டேன் பாரு அப்படின்னு அது தீரும் முன்னாடியே நாலு நாளைக்கு முன்னாடியே கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு.
இந்த மாதிரி இது மாதிரி திருநீற்றோட மகிமை வந்து நம்ம சொல்ல முடியாது. அதை நீங்களும் தினம் அணிஞ்சுக்குங்க. என்ன அதோட அனுபவத்தை வந்து அது நீங்களே தான் உணர முடியும். ம் வாழ்த்துக்கள்.